ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நேற்றே போட வேண்டிய வீடியோ அதனால் கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு. இந்த முருகன் கோயில், இன்றைக்கி ஒரு முருகன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த முருகன் கோயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மதுரையிலேருந்து கொல்லம் போகிற மெயின் ரோட்டில் இருக்குது. இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா valivedumurugan கோயில். இது வந்து srivilliputhur க்கு கொஞ்சம் தள்ளி இருக்குது. அதாவது srivilliputhur க்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த இடம் இருக்குது. அதாவது நத்தம்பட்டி அப்படின்ற இடத்துக்கிட்ட இருக்குது. மிந்தி இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு போகக்கூடிய ஒரு பைபாஸ் ரோடாக இருந்துச்சு. பட் இப்போ வந்து இதில் ஒரு ஃபோர் வே வர்றதுனால நீங்களே பார்க்கலாம், இப்போ ரோடு வந்து மாற்றி மாற்றிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த முருகன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஃபோர் வே ஒன்று போய்கிட்டு இருக்குது. அதில் தான் இப்போ எல்லாம் வண்டியெல்லாம் போய்கிட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த valivedumurugan கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். valivedumurugan கோயில். இந்த முருகன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறில் நூறு வருஷத்துக்கு மேலே பழமையானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நம்மளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி இந்த முருகன் கோயிலில் போய் நம்ம சாமி கும்பிட்டோம் அப்படின்னா அந்த முருகன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து தீர்த்து வைப்பார் அப்படின்றதுக்கு இங்கே இந்த கோயிலில் ஒரு சின்ன ஒரு விசேஷம் இருக்குது. அதாவது எந்த ஒரு பிரச்சனைக்கும் நம்ம போய் இங்கே முருகா எனக்கு வந்து இந்த பிரச்சனையை தீர்த்து வை அப்படின்னு நம்ம கேட்டோம்னா உடனே அந்த பிரச்சனைகள் விலகி நம்மளுக்கு நல்ல ஒரு வழி கிடைக்கும் அப்படின்றதுனால தான் இதுக்கு வந்து valivedumurugan அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்கு. இந்த கோயில் பக்கத்துலேயே ஒரு சின்னதாக ஒரு நந்தவனமும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அறநிலைத்துறைக்கு கீழே இருந்தாலும் இதை வந்து பராமரிக்கிறது வந்து ஒரு பரம்பரை அறங்காவலர் குழு மாதிரி ஒருத்தவங்க ஒரு குடும்பம் இருக்காங்க. அவங்க தான் இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மூலியமாக தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது ஆரம்பத்தில் ஒரு சின்ன ஒரு கோயில், அதாவது சின்ன ஒரு முருகன் சிலை மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டெவலப் பண்ணி அது பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோயில் கொண்டு வந்தாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இது ஒரு சின்ன கோயிலாக இருந்ததாகவும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இதோட வளர்ச்சிகள் அதிகமாகி இப்போ இந்த கோயில் முன்னாடி ரெண்டு கோ கோயிலும் பின்னாடி ஒரு பெரிய மண்டபமும் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையானது. சேம் இது ஒரு ஐம்பது வருடங்களுக்கு மேலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு இதில் என்ன அப்படின்னா இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மறுபடியும் ஒரு சின்ன கும்பாபிஷேகம் மாதிரி நடந்திருக்கு. அதுக்கு மறைந்த முன்னாள் ஜெய முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து நிதி உதவி பண்ணியிருக்காங்க. மேலும் இப்போ இந்த கோயிலோட வளர்ச்சி நல்ல பயங்கரமான ஒரு பெரிய வளர்ச்சியாக இருக்குது. இந்த வட்டாரத்திலே valivedumurugan கோயில் அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லாத்துக்குமே தெரியக்கூடிய அளவுக்கு இருக்குது. இங்கே கல்யாணங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் நல்ல விசேஷங்களான காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது போக ஒரு பிள்ளையாருக்கு ஒரு சின்னதாக ஒரு தனி சன்னதியும் இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் முதல் ஆரம்பத்தில் ஆரம்ப காலத்தில் சின்ன ரூமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பெருசாக கட்டினாங்க. பின்னாடி வந்து தங்குறதுக்கு செய்கிறதுக்கும் வந்து அவங்க வந்து ஒரு பெரிய மண்டபம் வச்சுருக்காங்க. அதே போல் இந்த பகுதியில் இருக்கிறதுக்கு நீர் ஆதாரம் அதிகரிக்கிறதுக்கும் ஒரு சின்ன ஓடை மாதிரி இருக்குது.
இந்த முருகன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா நூறு வருஷத்துக்கு மேலே பழமையானதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு தலைமுறைகளுக்கு மேலே வந்து இந்த கோயிலை வந்து அவங்க வந்து பற்றா வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதாகவும் அவங்க நம்மக்கிட்ட சொன்னாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு பக்கத்தில் ஒரு பழங்கால கோயிலோ மண்டபமோ இருந்துச்சுன்னா அதை பற்றி நம்ம கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.